கோயம்புத்தூருக்கு வந்து இயற்கை வேளாண்மை நிகழ்ச்சிக்கு வந்த நம்ம மோடி வந்து தமிழில் பேச முடியலைங்கிற தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய ஆற்றாமையை, ஃபீலிங்கை வெளிப்படுத்தியிருக்கார். அவர் இப்போ மட்டும் வெளிப்படுத்தலை. அவர் வந்து இது பதிமூணாவது வருஷம் ஆட்சி பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த அஞ்சு அந்த முதல் ஐந்து வருடத்துலேயே வந்து பல தடவை வந்திருக்கார் தமிழகத்துக்கு. அப்போ வந்திருக்க போதெல்லாம் இதே தான் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி தமிழ் மொழி வந்து தொன்மையானது, அதில் வள்ளுவர் வந்து வள்ளுவருங்கிற வள்ளு திருக்குறளுங்கிறது வந்து தொன்மையான மொழி. அது வந்து நம்மெல்லாம் வந்து திருக்குறள் நம்ம நம்ம நாட்டை சேர்ந்த மொழி அப்படின்னு நம்ம நாட்டை சேர்ந்த மொழி, அது வந்து தமிழ் மொழியில் இருக்குங்கையில் ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படுறோம் அப்படிலாம் வந்து ரொம்ப சொல்லி பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்கார். அப்படிலாம் இருந்திருக்கார். ஆனாலும் வந்து அந்த மொழியை கற்றுக்கிறதுல அவருக்கு வந்து என்னென்னு தெரில, தயக்கமாக என்னென்னு தெரில. நீங்கள் இந்த ஒன்றாம் கிளாஸுலேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் ஏபிசிடி தெரியாத மாணவன் நம்ம என்ன சொல்லுவான்? என்னடா பத்து வருஷமாக படிக்கிறா ஏபிசிடி அப்படின்னு சொல்லி அப்போ மக்கு மா மக்கு மாணவன் தான் சொல்லுவான். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ நம்ம மோடியோட நிலை நிலைமையை நினச்சா. பதினஞ்சு அதாவது ப பதிமூணு வர பதிமூணு வருஷமாக இந்தியாவை ஆண்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தான் பிரதமர். நீங்கள் ஆள்கிற ஒரு மாநிலத்தில் உள்ள ஒரு மொழி தொன்மையான மொழி, அறிவு மொழி, ஆற்றல் மிக்க மொழி, சிறப்பு வாய்ந்தது நீங்களே ஒத்துக்கிறீங்க. அதை கற்றுக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? இப்போ வந்து ஒரு பு சின்ன புக் ஸ்டாலுக்கு போனீங்கன்னாவே அங்கே போயிட்டு ஒரு தமிழ் மொழியில் முப்பது நாளில் எப்படி கற்றுக்கிறதுன்னு அந்த புக்கு இருக்குது. ஹிந்தி கற்றுக்கிறது, இங்கிலீஷ் கற்றுக்கிறது, அந்த மாதிரிலாம் முப்பது நாளில் கற்றுக்கலாம். அப்போ அந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி படிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் பீகாரில் வேறு தேர்வு நடத்துகிறீங்க, அந்த பீகாரிகள்லாம் இங்கே வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, வேலைக்கு வர்றாங்க. முப்பது நாளில் வந்து நம்ம பேசுகிறத வந்து தமிழை வந்து க புரிஞ்சுக்கிறாங்க. மூணு வருஷத்தில் வந்து அவங்க வந்து நமக்கு பா பா பாடம் எடுக்கிற அளவுக்கு வந்து தமிழ் மொழியை வந்து அந்த அளவுக்கு பேச பேச எழுத எல்லாமே கற்றுக்கிறாங்க. அப்போ ஒரு நாட்டோட பிரதமர் உங்கள் நாட்டோட ஒரு மொழி அதை பேச கற்றுக்கல கற்றுக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து அப்போ மனசு இல்லை, அதை கற்றுக்கணும் மனசு இல்லை, ஏமாத்துறீங்க. சும்மா இங்கே வந்தோன்னே சும்மா ஒரு பீலா விடுறீங்க. அப்போ இப்போ ஒரு பதிமூணு வருஷமாக வந்து ஒரு மொழியை தாய் ஒரு மொழி மேலே அவ்வளோ அக்கறை இருக்குது, ஆசை இருக்குன்னா வந்து கற்றுக்கிற முடியலை முடியலைன்னா அப்போ நீங்கள் வந்து என்ன இப்போ சொல்கிறது? இந்த அந்த மாணவன், அந்த ஏபிசிடி தெரியாத மாணவன் மாதிரி நீங்களும் ஒரு மக்கு மாணவனா, ஒரு மக்கு பிரதமரா, அப்படி தான் நம்ம எண்ண வேண்டியிருக்கு. இல்லை ஏமாத்துறோம்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து தமிழ் மொழியை ஏமாத்துறோம்னு நினச்சிங்கன்னா, மொழியை வச்சு நீங்கள் ஏமாத்துறோம்னு இப்படிலாம் நினச்சிங்கன்னா தமிழன் உங்களை கண்டிப்பாக ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பான் எப்போவுமே.